அபூர்வ சகோதரிகள் ஒரு படம், பப்பி லகிரியை கூப்பிட்டு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு படம் பண்ணாது ட்ரெண்டே மாற்றி விட்டார் வந்து. அதை ஹிந்தி ஸ்டைலில் டிஸ்கோலாம் போட்டு ஒரு ஆறு பாட்டு அட்டகாசமாக இருக்கும் பாட்டுலாம் பப்பி லகிரி. இப்போ தேவர் ஃபிலிம்ஸ் சிவாஜி நடிக்கல, அதுக்கு ஏற்கனவே நம்ம சில காரணமாக சொல்ல, அது இன்ன வரைக்கும் மர்மமாக இருக்குது. தேவருக்கு வந்து மருகர் மேலே முருகன் மேலே அவ்வளோ ஒரு பக்தி அவருக்கு. எப்பப்பா வாயிலேருந்து முருகா முருகா முருகானா மருதமலையில வந்து டெய்லி அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த அபிஷேகம் பண்ண தண்ணியை வந்து மருதமலையிலேருந்து அந்த தண்ணி அந்த கோமணம் கட்டி அவருக்கு அபிஷேகம் பண்ணதை வந்து அந்த கோமண தண்ணியோட ஒரு பாக்ஸில் போட்டு டெய்லி கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு வரும் அந்த அபிஷேக தண்ணி. அது சென்னைக்கு வந்தோடனே அந்த கோமணத்தை புழிஞ்சு அந்த தண்ணியை குடிப்பார். அதை மாதிரி ஒரு ஒரு முருகர் பக்தர் அவர். பெங்களூர் ரமணி அம்மான்னு ஒரு வாய்ஸை கொண்டு வந்து விட்டாரு. பார்த்தீங்கன்னா குண்டத்தில குமரனுக்கு கொண்டாட்டம். அது இன்னைக்கே நீங்க பார்த்தா எங்க கச்சேரி போட்டாலும் பெண்களும் ஆண்களும் கைத்தட்டி அந்த பாட்டை ரசிப்பாங்க. வணக்கம். அதாவது நிறைய மியூசிக் டைரக்டர் சங்கர் கணேஷ் இப்படி பண்ணிட்டு இருந்த காலத்துல இந்தியில கூட பார்த்தீங்கன்னா லட்சுமிகாந்த் பேரலால வச்சுதான் அவரு எல்லாம் படம் பண்ணாரு. ஒரு இந்தி மியூசிக் டைரக்டர் கூட்டம் வந்து முத முதல் தமிழ் அறிமுகப்படுத்த வந்து தேவர பசங்களா தான் சேரும். தண்டாயுதபாணி அபூர்வ சகோதரிகள் ஒரு படம், பப்பி லகிரியை கூப்பிட்டு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு படம் பண்ணாது ட்ரெண்டே மாற்றி விட்டாரு வந்து. அதை ஹிந்தி ஸ்டைலில் டிஸ்கோலாம் போட்டு ஒரு ஆறு பாட்டு அட்டகாசமாக இருக்கும் பாட்டுலாம் பப்பி லகிரி. அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக பார்த்தா தாய் வீட்டில் அவர் தான் பண்ணார். படத்துக்கு ரீ ரெக்கார்டிங் பண்ணது வந்து சங்கர் கணேஷ். ஆனால் டைட்டில் பார்த்தா இசை சங்கர் கணேஷ் தான் வரும். ஆக்சுவலாக பார்த்தா பப்பி லகிரி தான் அதுக்கு இசை அமைச்சார் அந்த படத்தை. அந்த படத்துலையும் பாட்டுகள்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். ஒவ்வொரு பாட்டும் முத்து முத்தாக இருக்கும். அந்த தமிழை அறிமுகப்படுத்த அந்த தேவர் ஃபிலிம்ஸ் தண்டபாணி சாருக்கு தான் சேரும் அந்த பெருமையெல்லாம். இப்போ தேவர் ஃபிலிம்ஸ் சிவாஜி நடிக்கல, அதுக்கு ஏற்கனவே நம்ம சில காரணமாக சொல்ல, அது இன்ன வரைக்கும் மர்மமாக இருக்குது. தேவரையா இறந்ததுக்கு அப்புறம் கம்பெனியை வந்து பையன் தண்டபாணி சார் வந்து ஹேண்டில் பண்ணதுக்கப்புறம் சிவாஜி நம்ம கம்பெனி நடிக்கலேன்னு சொல்லிட்டு அவரோட சன்னை வந்து பிரபு சாரை வந்து நடிக்க வச்சாரு. அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அதிசய பிறவிகள். தேவருக்கு வந்து மருகர் மேலே முருகன் மேலே அவ்வளோ ஒரு பக்தி அவருக்கு. எப்பப்பா வாயிலேருந்து முருகா முருகா முருகானா அதை அவர் ஒரு பெரிய பக்திமான் முருகர். இன்னொரு விஷயம் வந்து அவர் சொல்லணும்னா தெய்வன் ஒரு பக்தி கலந்து ஒரு படம் எடுத்தார். இப்போதான் புது புது சிங்கர்ஸ் எல்லாம் அறிமுகப்படுத்துறாங்க. ஆனா அவர் அந்த காலத்திலே வந்து புது புது மக்களுக்கு தெரியாத சிங்கர் எல்லாம் பெக்குலரான வாய்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்ச வந்து தேவரை தான் சேரும். அது அந்த படம் தெய்வம். அந்த படத்துல பாத்தீங்கன்னா பெங்களூர் ரமணி அம்மான்னு ஒரு வாய்ஸை கொண்டு வந்து விட்டாரு. பாத்தீங்கன்னா குண்டத்தில குமரனுக்கு கொண்டாட்டம். அது இன்னைக்கே நீங்க பார்த்தா எங்க கச்சேரி போட்டாலும் பெண்களும் ஆண்களும் கைத்தட்டி அந்த பாட்டை ரசிப்பாங்க. அதே மாதிரி பித்துக்குளி முருகதாசன் ஒருத்தர், அவரு கூட ஒரு பெக்குலரான வாய்ஸ். அந்த வாய்ஸ்லாம் வந்து இன்னைக்கு ஏஆர் ரஹ்மான் தான் இந்த மாதிரி பெக்குலரான வாய்ஸ் தான் கூப்பிட்டுருக்காரு, புது புது வாய்ஸ்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெயலட்சுமி ஒரு அம்மாவை அதுலேயே அறிமுகம் பண்ணியிருப்பாரு. இப்படி அந்த படத்தை அந்த படத்தை இசையமைப்பாளர் வந்து குன்னக்குடி வைத்தியநாதன். கே வி மகாதேவன் பண்ணிட்டு இருந்த காலகட்டத்தில் குன்னக்குடி வைத்தியநாதன் முழுக்க முழுக்க அந்த பக்தி படத்துக்கு அவர் தான் மியூசிக் பண்ணாரு. அதை இன்னொரு பெரிய விஷயம்னா, முருகன் அடிமை நம்ம யாரை சொல்லுவோம்னா கிருபானந்த வாரியார். அவரை விஷயத்த அந்த படத்தை படம் கிருபானந்த அந்த படத்துல ஆக்ட் பண்ணியிருந்தாரு. ரொம்ப அழகாக கதையை சொல்லுவார். அந்த படத்துல ஒவ்வொரு விஷயங்களும் வந்து அவர் தான் கதையோட நுணுக்கங்களை சொல்லிட்டு இருப்பாரு. அந்த படம் பெரிய வெற்றி பெற்றது. அந்த படத்துக்கு கூட ஒரு நாலு படம் வருது, எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டு அந்த படம் போயிடுச்சு. அது அந்த காலத்துல வந்து தெய்வத்து மேல பக்தியை வச்சுருந்த படம் பண்ணாரு. அதான் மருதமலை முருகன் மேல ஒரு அலாதி பிரியம் அவருக்கு. மருதமலையில வந்து டெய்லி அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த அபிஷேகம் பண்ண தண்ணியை வந்து மருதமலையில அந்த தண்ணி அந்த கோமணம் கட்டி அவருக்கு அபிஷேகம் பண்ணதை வந்து அந்த கோமண தண்ணியோட ஒரு பாக்ஸ்ல போட்டு டெய்லி கோயம்புத்தூர்ல இருந்து சென்னைக்கு வரும் அந்த அபிஷேக தண்ணி. அது சென்னைக்கு வந்தோடனே அந்த கோமணத்தை புழிஞ்சு அந்த தண்ணியை குடிப்பார். அதை மாதிரி ஒரு ஒரு முருக பக்தர் அவர். தேவர் பிலிம்ஸ்ல வந்து பார்த்தா டெக்னீஷியன் பத்தி நிறைய கண்டிப்பா சொல்லி ஆகணும். மிருகங்களுக்கு பயிற்சி கொடுக்குறவர் வந்து புலிக்குட்டி கோவிந்தராஜன் ஒருத்தர் இருந்தார். புலிக்குட்டி கோவிந்தராஜ் கிட்ட இருந்து தேவர் வந்து புலி சிங்கெல்லாம் விலை கொடுத்து வாங்கிட்டு இன்னைக்கு சத்யா தோட்டம்னு ஒன்று இருக்கு, அதாவது ஸ்கூல் சத்யா ஸ்கூல்னு ஒன்று இருக்கு, அது எம்ஜிஆரோட இடம். அந்த இடத்துல வந்து தேவர் சொந்தமாக அந்த மிருகங்களாம் வளர்த்தாரு. அதுக்கு ட்ரைனிங் கொடுத்தாரு முத முதல்ல வந்து புலிக்குட்டி கோவிந்தராஜ். அந்த புலிக்குட்டி கோவிந்தராஜ் பற்றி சொல்லணும்னா உலகத்துல அதிசயமான மனிதன். ஏன்னா அவர் குளிக்க மாட்டார், குளிக்க மாட்டார், பல் தேய்க்க மாட்டார், ஆனால் உடம்பு ஃபுல்லாக நகை போட்டுட்டு இருப்பார். இதுதான் புலிக்குட்டி கோவிந்தராஜ். காரணம் என்னன்னா மிருகங்களுக்கு வந்து மனுஷனோட வாசனை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு குளிக்காத அதுக்கு ட்ரைனிங் பண்ணிட்டு இருப்பாரு. அவங்க ஒரு குழந்தை பையன் ஒருத்தர், பொண்ணு ஒன்று இருந்தது. அந்த பொண்ணு சின்ன பொண்ணு, அந்த பொண்ணு தான் புலி கூடலாம் உட்காந்து டூப்புலாம் போடும் புலிக்குத்து கோவிந்தராஜ். அவர் எல்லா படத்துலையும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். பாம்புக்குன்னு ஒருத்தர் இருந்தார், மஸ்தான் ஒருத்தர் இருந்தார். மஸ்தான் தான் பாம்புக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுப்பார் தேவர் ஃபிலிம்ஸில். ஒரு ஆடு வச்சுன்னா அதுக்கு அந்த மஸ்தானு, இப்படி வந்து ஒவ்வொரு முறை மாடுக்கு கோமாதா என் குலமாதா படத்தில் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மஸ்தான். இதை ட்ரைனிங் கொடுக்கறதுக்குனே ஒருத்தர் தேவர் வச்சிருந்தார். அந்த தேவர் ஃபிலிம்ஸு ரொம்ப ட்ரைனிங் கொடுத்த மஸ்தான், புலிக்குட்டி கோவிந்தராஜ், புலிக்குட்டி கோவிந்தராஜோட டாக்டரு, இவங்களாம் வந்து ஒரு பெரிய பலமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்ட் டைரக்டர் அங்கமுத்து சார், எம்ஜிஆரோட ஆர்ட் டைரக்டர் அவர். பார்த்தா இன்னைக்கு ஏடிஎம்கே கொடி அண்ணாவோட இருக்கிற வந்து கொடி டிசைன் பண்ணவரே வந்து அங்கமுத்து சார் தான். மிகப்பெரிய ஆர்ட் டைரக்டர், எம்ஜிஆருக்கு ரொம்ப நெருக்கமானவர், எம்ஜிஆருக்கு ரொம்ப பிடிச்சமானவர். பார்த்தீங்கன்னா உலக சுற்று வாலிபன் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் பார்க்கும்போது கூட்டிகிட்டு போயிட்டார் இவரை. என்னென்ன பண்ணால், ஏது பண்ணோம், எங்கே எது எது சென்னையில் எடுக்கணும், எது வந்து அங்கே எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ப்ரிப்பராக போயிட்டு மேட்ச் பண்ண அங்கேருந்து தேவையான சீனுங்கெல்லாம் அங்கே எடுத்துட்டு மிச்சம் எல்லாம் பார்த்தா சென்னையில் செட்டு போட்டாங்க. இப்போ பார்த்தா உதாரணத்துக்கு பார்த்தா உலக வாலிபனில் பார்த்தீங்கன்னா இந்த புத்தர் கோயிலில் ஒரு ஃபைட் ஒன்று நடக்கும். என்ட்ரி வரைக்கும் புத்தர் கோயில் இருக்கும். ஆனால் உள்ள என்ட்ரி ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புத்தர் ஒரு ஒரு கோயில் கட்டியிருப்பாங்க. அது சத்யா ஸ்டுடியோல போட்ட செட்டு. அது ஜப்பானான்னு தெரியாது, சென்னையானு தெரியாது, அப்படி ஒரு அழகான போட்டிருப்பாரு. ஆஹ் அது ஒரு அருமையான ஒரு டெக்னீஷியன் அவர் பி அங்கமுத்து சார். அவரு கடை எம்ஜிஆர் ரொம்ப நட்பாக இருக்க காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா குடிசை மாற்று வாரிய தலைவராக போட்டார். அப்போ வந்து ஒரு நியாயம் தர்மத்தோட இருந்தாங்க. எம்ஜிஆர் கிட்ட இருந்த அமைச்சர்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு நியாயமான ஒரு ஒரு எம்எல்ஏ ஐஸ்வர்யம் எடுத்த ஒரு நியாயம். யாருக்கிட்டே போயிட்டு ஒருத்தர் ஒரு உதவின்னு கேட்டால் உடனே கையெழுத்து போட்டு கொடுத்து சாங்ஷன் பண்ணுவாங்க. அதை இந்த கச்சா முச்சாலாம் எதுவும் கிடையாத ஒரு அருமையான எம்ஜிஆர் கிட்ட இருந்த அவர் கூட இருந்த காலகட்டத்தில் இருந்த மனிதர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ மாரா சார் பையன் ப படிச்சுட்டான். மாரா சார் தேவர் பிலிம்ஸ் இருந்தார். மாரா சார் பையன் படிச்சு வேலை கிடைக்கல. பார்த்தா அவர் டக்கு ஞாபகம் வந்தது, நம்ம தான் அங்கமுத்து சார் இருக்கிறாரு, அவரை போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அங்கமுத்து போய் பார்த்து பையன் படிப்பு முடிச்சிட்டான், வேலைக்கு பண்ணணும், அப்ளை பண்ணு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு பையன் அப்ளை பண்ணான். போட்டு ஒரு பத ஒரு மாதம் பொறுத்து போனார் மாரா சார். போயிட்டு, சார் பையனுக்கு இன்னும் ஒர்க்கு வரல. மாறா உன்னை மறவேன், மறக்கவே மாட்டேன், உன் பையனுக்கு வேலை வந்துச்சுன்னு கவலைப்படாத சொல்லிட்டு ஒரு மாசத்துல வேலையை போட்டு கொடுத்தாரு. அவர் வந்து இன்னைக்கு ரிட்டையரே ஆயிட்டார். அவரு என்ன காரணம்னா அவங்க வளர்ந்த இடம் தேவர் பிலிம்ஸ். அப்படி வரவங்களுக்கு நல்லது செய்யறது வந்து தேவர். அவங்ககிட்ட அந்த வந்து எம்ஜிஆர் இப்படி வந்து பார்த்தா அவர்கிட்ட வாழ்ந்தவங்க எல்லாம் பார்த்து தேவர் பிலிம்ஸ் எல்லாம் எல்லாம் நல்ல மனிதர்கள், அருமையான டெக்ஷன். கடைசி வரைக்கும் வந்து அங்கமுத்து சார் அந்த கம்பெனி ஆர்ட் டைரக்டரா வந்தார். அவர் ஒர்க் பண்ணலாம், அவர் தம்பி ராகவன் ஒர்க் பண்ணுவார். அவர் பிஸியா இருந்தாருன்னா வேற படத்துக்கு வேற எம்ஜிஆர் படம் வெளியே படம் போயிருந்தா தேவர் பிலிம்ஸ் வந்து அவர் தம்பி ராகவன் தான் ஒர்க் பண்ணுவார். இது அவங்களோட அத அவங்களோட டெக்னீஷியன். அவரோட தம்பி தான் எடிட்ரு. ஸோ ஏ எம்ஏ திருமுகம் எல்லா படத்தும் அவர் தான் எடிட்டர் அண்ட் டைரக்டர் முக்காவாசி. அவர் எம்ஏ திருமுகத்துக்கு அப்புறம் தான் ஆர் தியாகராஜன் வந்து உள்ள வந்து சார் மாப்பிள்ளை டைரக்டர் ஆக்கினார். அதுக்கப்புறம் தியாகராஜனுக்கு அப்புறம் தண்டபாணி கம்பெனி அவர் எடுத்ததுக்கு அப்புறம் வெளி டைரக்டர்லாம் படம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. தண்டபாணி சாரை பற்றி சொல்லணும். அவர் சென்னைக்கு வந்தால் கிருஷ்ணா லாட்ஜ் தான் தங்குவார். பார்த்தா அவர் என்னைக்கா ஒரு நாள் அப்படி நான் போக மீட் பண்ணும்போது சொல்லுவார், என்ன சார் பண்ணுறீங்கன்னு கேட்பேன். பண்ணுவோம் சரவணன், கண்டிப்பாக பண்ணுவோம், நம்ம தேவர் ஃபிலிம்ஸை திருப்பி நிறுத்துவோம் அப்படின்னுவார். ஆனால் இன்றைக்கும் வந்து அந்த பழைய கட்சியில் வாழ்ந்துட்டு இருக்காரு. பன்னி சார் கூட அவர் கூட நடந்து போனோம்னா அந்த கடையில் உள்ளே இருக்கலாம் வெளியே வந்து வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களா கேட்டு போகிறோம். அந்த பழைய இது அவர் உடலை இன்னமும் நான் சொல்லிட்டு இருக்கேன், என்ன சார் இப்படியே தான் எப்படி சார் சரவணன் கண்டிப்பாக திருப்பி தேவர் ஃபிலிம்ஸ் ஒரு படம் பண்ணிட்டு தான் நான் எல்லாத்தையும் திருப்பி கண்டிப்பாக படம் பண்ணுவேன், நான் தேவர் திருப்பி ஓப்பன் பண்ணிட்டு தான் மிச்ச வேலையை பார்ப்பேன் நானுன்னாரு. சந்தோஷம். மருதமலை முருகன் அவர்களால் அவர் திருப்பி அந்த கம்பெனி ஓப்பன் பண்ணி படம் பண்ணோம். நன்றி, வணக்கம்.